விசுவாசத்துல நம்ம நிற்கும் போதெல்லாம் அது பரீட்சையாக கருதப்படும். அந்த பரீட்சையிலே நின்று ஜெயிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. அந்த பரீட்சையிலே தோற்று போகாமல் அதிலே ஒவ்வொரு நாளும் ஜெயிப்பதற்கு விசுவாசம் வளரணும். விசுவாசம் வளர என்ன செய்யணும் தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்தை அதிகமாக படிக்கணும். அப்போ வசனம்தான் நமக்குள் விசுவாசத்தை பெருக்கும். ஒவ்வொரு சம்பவங்களும் நமக்குள் விசுவாசத்தை பெருக்கும். அவருடைய வார்த்தை நமக்குள் விசுவாசத்தை பெருக்கும். அவர் சர்வ வல்லவர் என்பதை ருசிக்க ருசிக்க, அதை நாம் நம்முடைய கண்களால் அந்த வார்த்தைகளை பார்க்க பார்க்க நமக்குள் அந்த விசுவாசம் பெருகும். வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ள இல்லைன்னா அவனுக்குள் விசுவாசம் இருக்காது. ஒரு மனிதன் கர்த்தருடைய வேத வசனத்திலே ஊன்ற கட்டப்படாமல் அவனால் விசுவாசிக்க முடியாது. தேவனுடைய வார்த்தையை சத்தத்தை கேட்டு பழகின ஆபிரகாமுக்குள்ளதான் விசுவாசம் வந்தது. அப்போ அந்த விசுவாசம் கேள்வியினால் வரும். அதிகமாய் அவருடைய வார்த்தையை கேளுங்கள், அதிகமாய் அவருடைய வசனத்திலே நிலை கொண்டிருங்கள். அந்த வார்த்தையை உள் வாங்கி கொள்ளுங்கள், இருதயத்தில் எழுதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு வசனத்தையாவது மனப்பாடம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரத்தையாவது முழங்கால் நின்று படிக்க ஆரம்பிங்க. தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்துக்கும் உங்களுக்கும் இருக்கிற நெருக்கம் தான் விசுவாசத்திலே அதிகமாய் வளருவதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். நாம் விசுவாச விஷயத்திலே நின்று ஜெயிக்கிறவர்களா? ஆண்டவர் இன்னைக்கு அந்த கிருபையை தருவாராக. இந்த பரீட்சையிலே நின்று ஜெயிக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன்.